வடமாகாண சபையின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முதலமைச்சரின் அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீட்டின் மீதான இரண்டாம் நாள் விவாதம் பேரவை செயலகத்தின் சபா மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் தொடர்பான விவரங்களை வெளியிட்டார்.
ஏற்கனவே மகாவலியல், கோட்டைக்கேணி, கொக்குளாய் முகத்துவாரம், புத்த பிக்குவின் அபகரிப்பு காணி, இல்மனைட் அகழ்வு எல்லாம் சொல்லிவிட்டு அதனுடைய மொத்த கணக்கு மூவாயிரத்தி நானூற்றி பதினேழு ஏக்கர். ராணுவம் அபகரித்து வைத்திருக்கிறதிலும் சில சில தான் சொல்லி இருக்கின்றோம். மற்றது மாவட்ட செயலக புள்ளி விவரங்களின்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதினாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர், அளம்பில் பகுதியில் கனடியன் வீதியில் முப்பது ஏக்கர், திருமுரு திருமுருகண்டியில் ராணுவ குடியிருப்பில் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ஏக்கர், இது பதிவில் இல்லை. அளம்பில் கனடியன் வீதியும் மாவட்ட பதிவில் இல்லை. கொக்குத்தொடுவாய் ஆழ ஊடுருவும் படையணி என்று சொல்லக்கூடிய அந்த படையணி நூற்றி எழுபது ஏக்கர், வட்டுவன் நீராவியடி வயல் உலத்துவழி என்ற இடத்தில் நாற்பத்தஞ்சு ஏக்கர், பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏக்கர் காணி ராணுவம் அபகரித்து வைத்திருக்கின்றது முல்லைத்தீவில். இன்னும் ஒரு பகுதி காணியினுடைய விவரம் பின்னுக்கு தருகின்றேன். வன இலாகா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு முதல் எங்களுடைய இடத்திலே, முதல் என்றது பின்னுக்கு வருகிறேன், பதினையாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று ஏக்கர் காணிக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கால பகுதியில் எல்லை கல் இட்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாங்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டோம். இப்படியான நிலையில் ரோட் எல்லாம் எல்லைக்கல், குளங்கள், எத்தனையோ குளங்களுடைய காணி. இந்த பதினையாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று ஏக்கர்ல குளங்களினுடைய காணி மிக அதிகமான காணிகள். முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பத்து ஏக்கர் காணி எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திலே இப்படியான அபகரிப்புக்குள் இருக்கின்றன. இன்னும் ஒரு தொகுதி நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த கூட்டம் இல்லை, பின்னால தருவேன். இது தவிர மாவட்டத்தினுடைய மொத்த ஏக்கர் எங்களுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஆறு லட்ச ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தசம் நாலு ஆறு ஒன்பது ஏழு ஏக்கர் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம். இதுதான் அதிகமானது வடமாகாணத்தில். காடுகளாக நாலாயிரத்தி அஞ்சூற்றி சாரி நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றி பதினேழு ஏக்கர் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினா பன்னிரெண்டாம் ஆண்டு போடப்பட்ட எல்லைகளோடு பதினையாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்றையும் சேர்த்து நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூறு ஏக்கர் காடுகளாக இருக்கின்றது. இது இந்த காடுகளையும் கழித்து பார்த்தால் இரண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது இந்த முப்பத்தி ஒன்பது தசம் நாலு ஆறு ஒன்பது ஏழு ஏக்கர் எங்களுடைய நிலங்களில் இன்னும் சில இடங்களில் இராணுவம் புகுந்து கொண்டிருக்கின்றது.
அதேவேளை வடமாகாணத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
எங்களுடைய வடமாகாணத்திலே இராணுவ கட்டமைப்புகள் எவ்வளவுக்கு இருக்கு என்பதை பல தடவை எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எல்லோருமே சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள். சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற வகை இந்த ஒன்றரை லட்சம் என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வடக்கு மாகாணத்திலே இந்த இது நான் முழுமையாக வாசிப்பதாக இருந்தால் இன்றைக்கு நேரம் காணாது, வேண்டாம். இருந்தாலும் எத்தனை படைப்பிரிவுகள் எங்கெங்கு இருக்கின்றன, எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனையாம் படைப்பிரிவு, ஒவ்வொரு மாவட்டம் எங்களுடைய வட மாகாணத்தின் மாவட்டங்கள் அனைத்தையும் போட்டு எடுக்கப்பட்ட புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரங்களுக்கான ஆதாரங்கள் அத்தனையும் இதோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. இது சும்மா ஏதோ எழுந்த மாதத்தில் சொல்லப்பட்டதல்ல. இதன்படி இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் மட்டும் நிலை கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இங்கே சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.